சூப்பரா இருக்கு படம். எவனோ பைத்தியக்கார மாதிரி நல்லா இல்ல நல்லா இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நல்லா இருக்கு படம்.
சூர்யா சார் ஆக்டிங்லாம்
வெளி சூப்பரா இருக்குது. நல்லா நடிச்சிருக்காரு. எல்லாமே சரி, சாங் நல்லா, அந்த மியூசிக்லாம் சூப்பரா இருக்குது. எந்த ஒரு இதுவுமே கிடையாது. மற்றவங்களாம் எடுத்தாங்கன்னா பாராட்டுறாங்களே தவிர நம்மளை மட்டும் எல்லாருமே வந்து கலாய்ச்சி கலாய்ச்சி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இல்லை, நல்லா இருக்கு படம். நாங்க செகண்ட் டைம் பாக்குறோம். நாங்க ஃபேமிலியோட செகண்ட் டைம் பாக்குறோம். நாங்க அப்படியெல்லாம் இல்லை, பைத்தியக்காரத்தனம் தான் பேசுறாங்க.
சவுண்ட் எல்லாம் அதிகமா இருக்கு, தலை வலிக்குது.
அதெல்லாம் நல்லா இருக்குது. அவங்க அதுக்கேற்ற மாதிரி தான் என்ன காட்டுவாசியா இருந்து எடுக்கிற போது அதெல்லாம் கரெக்டா இருக்குது. அது ஆ நாங்க செகண்ட் டைமா ஃபேமிலியோட வந்து பாக்குறோம்.
காமெடி ஆடியன்ஸ்
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குது.
மியூசிக் அதெல்லாம்
அதுக்கு கரெக்டா இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி இருக்குது.
ப்ரோ படம் நல்லா இல்லை ஏன் ப்ரோ சொன்னா செம்மையாக இருக்குது ப்ரோ. இப்போ ஒருத்தர் க ஒருத்தர் ஹெல்ப்பில் இருக்காங்கன்னா கத்தாமல் என்ன ப்ரோ பண்ணுவானுங்க? பயங்கரமாக இருக்குது, செம்மையாக இருக்குது படம். அது சொல்கிறவனா கேன கூத்தனமாக சொல்ல இருப்பாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. படம் பயங்கரமாக இருக்குது, சரிங்களா?
சவுண்ட் அதிகமா இருக்கு, தலை வலிக்குது அப்படின்னு சொன்னாங்க.
சவுண்டு அப்போல்லாம் இல்லை ப்ரோ. ஒரு ஹெல்ப்பு ஒரு கத்தி குத்துனா என்ன ப்ரோ, ஆனை கத்துவானுங்க, நல்லா பயங்கரமாக தான் கத்துவானுங்க. அதை போய் கத்து தரவங்க என்ன சொல்லுவானுங்க அவனுங்க. ஒரு பையன் ஆபத்துனா பையன் அப்பா எப்படி கத்துவாரு, அவர் தான் கத்திருக்காங்க. அது சவுண்ட் எஃபர்ட் சொன்னால் அதுவும் வால்யூம் பண்ண சொல்லிட்டாங்க. டூ பாயிண்ட் ஃபைவ்ல வச்சு கேளுனா கரெக்டாகவும் சொல்லிட்டாங்க. சவுண்ட் எஃபர்ட் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. அது பரப்பா கத்துறாங்கன்னா சொல்லு இருப்பானுங்க. அதனால பை ப்ரோ சூர்யா தான் ப்ரோ தாங்குறாரு பயங்கரமாக.
சூர்யா சார் ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு?
அவருக்கு தான் கான்செப்ட் போகுது. அந்த ஃபாஸ்ட்டு இதுவும் கரெக்ட் விஷுவலாக நல்லா தான் இருக்குது. எல்லாமே சூப்பராக கரெக்டாக போயிட்டுருக்கு.
ஃபேமிலியோட
ஃபேமிலியோட என்ஜாய்மெண்ட்டாக பார்க்கலாம். அது சில தக்குரிங்க தான் பேசுகிறானுங்க, அதெல்லாம் நம்பியெல்லாம் படத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. சூப்பராக இருக்குது, ஃபேமிலியாக பார்க்கலாம் ப்ரோ. அதை.
படம் வந்து ரிவ்யூஸ் ரொம்ப நெகட்டிவாக கொடுத்துருந்தாங்க, அந்த மாதிரிலாம் இல்லை. படம் சூப்பராக நீட்டாக இருந்தது. சூர்யா அவரோட கேரக்டரை செம்மையாக கேரி பண்ணிட்டு போயிருந்தாரு. ஸோ ஒரே ஒரு மைனஸ் என்ன சொல்லணும்னா ரொம்ப சவுண்டாக இருந்தது, அது மட்டும் தான். சைலன்ஸ் அப்படி பிரேக்கே கிடையாது, மியூசிக் பிரேக்கே கிடையாது இருந்தது. பட் ஆக்ஷன் சீன்ஸ்க்கு அப்படி கொடுத்தா நல்லாயிருக்கும். சூர்யா படத்தை செம்மையாக கேரி பண்ணிட்டு போயிருக்காரு.
ஃபேமிலி ஆடியன்ஸ்
ஆ பிடிக்கலாம், ஆக்ஷன் பிடிக்கும்னா பிடிக்கலாம். ரொம்ப அழகாக கேரி பண்ணிட்டு போயிருக்காங்க, ரொம்ப மோசமாலாம் இல்லை, பார்க்கலாம். சவுண்ட் மட்டும் தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. சூர்யா செம்மையாக கேரி பண்ணிட்டு போயிருக்காரு.
குப்பை. பைரேட்ஸ் ஆஃப் கரீபியன் பார்த்துருக்கீங்களா? படம் பார்த்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பைரேட்ஸ் ஆஃப் கரீபியன் அது அப்படியே ஃப்ரேம் டு ஃப்ரேம் காப்பி அடிச்சிருக்கானுங்க. அதில் இருக்கிற மாதிரியே அந்த சீல போகிறது, அதில் வர்ற மாதிரி. இன்ஃபேக்ட் வெறும் கத்துறாங்க. சூரிய சூர்யா ஆக்டிங் நல்லா இருக்கும்னு பார்த்தா ஆக்டிங்கும் இல்லை, வெறும் சண்டைக்காக மட்டும் தான் வந்து பார்க்குறான், உடம்பு காட்டுறான், அவ்வளோதான். மற்றபடி எமோட் கூட பண்ண தெரியலப்பா. மேபி கார்த்தி நல்லா பண்ணுவான்னு நினைக்கிறேன் அடுத்த பார்ட்டில் பண்ணா. மற்றபடி வரும் அதெல்லாம் வேஸ்ட்டுப்பா, சீரியஸாக டைம் வேஸ்ட்டு வேஸ்ட் பண்ணிருக்கான்.
இந்த படத்துக்காக ரெண்டு வருஷம் கேப் எடுத்தேன்னு
அது லாஸ்ட் ஒரு மூணு நாலு படமும் பாரு, அவன் படம் எந்த படமும் விளங்கல. ஸோ I think அடுத்த படம் மாதிரி மேபி இது ஒரு இதுவாக லேர்னிங் அடுத்து அடுத்த படம் நல்லா பண்ணணும்னு நினைக்கிறேன். நல்லா சூஸ் பண்ணி பண்ணணும், கண்டென்ட் உள்ள படமும்.
ஜோதிகா ஒரு
படத்துக்கு ஓவர் நெகட்டிவ் சொல்றாங்க, அந்த அளவுக்கு மோசம் கிடையாதுன்றாங்க.
ஆ அது யாரா அப்படி யார் மோசம் இல்லைன்றாங்களோ சத்தியம் தனியாக கூட்டு போய் கேளுங்க, எல்லாம் படம் வாங்கிட்டு கொடுக்குற ரிவ்யூவாக இருக்கும். சீரியஸாக உலகமாக கூப்பிட்டேன். நான் வந்து ஜென்யூனாக பார்க்கணுன்ற வந்து இவ்வளோ ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் இருக்குது. சரி அது படம் நல்லா இருக்கும்னு சொல்லி வந்தேன். ஆனால் சுத்தமாக அப்படி எதுவுமே இல்லைப்பா. ஏன் வந்தேன்னு ஆ இதோ என் ஃபேமிலியோட தான் வந்திருக்கேன்.
ஃபேமிலியோட ஃபேமிலியோட.
பையன் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வந்து நின்றுருக்காங்க. ஸோ பார்க்க முடியல. பையன் என்ன ஒன்றே ஒன்று சொன்னால் பாப்கார்ன் நல்லா இருந்ததுன்னா. ஸோ எந்த தேட்டர் போகிறீங்களோ நல்லா பாப்கார்ன் இருக்க தேட்டராக போங்க, படம் உருப்படியாக இருக்கும், அவ்வளோதான்.
Music sir.
மியூசிக் அப்படின்னு டிஸ்கரேஜ் பண்ண நிறைய பேர் வெளில சொல்கிறாங்கல்ல கேவலமாக இருக்குன்னு, அப்படிலாம் இல்லை. இந்த படத்துக்கு என்ன தேவை அது மியூசிக் கொடுத்துருக்கான்.
பார்க்கலாங்க, ஓகே, அவ்வளோதான்.
எதனா மெசேஜ் இருக்கிற மாதிரி படம்
மெசேஜ் எல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நல்ல ஃபிக்ஷன் ஸ்டோரி தெரியுது. ரெண்டையும் மர்ஜ் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க, பாஸ்ட் அண்ட் ப்ரெசென்ட் மாதிரி. என்ன, ஆடியோ வாஸ் ஹாரபிள். காது வலிக்குது, பாதி டைலாக்ஸ் புரியல. அந்த சத்தத்தில் கத்திக்கிட்டே இருக்கிறதுனால டைலாக்ஸ் எல்லாம் ஒன்றும் புரியல. ஓகே, ஒரு வாட்டி பார்க்கலாம், டைம் பாஸ் அவ்வளோதான்.
ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு இந்த மாதிரி படம் பிடிக்கும்.
என் பையனுக்கே புரியல, உட்காரலாம் அவன். தெரில, ஃபேமிலி ஆடியன்ஸ் ஓகேங்க. அதான் சொல்கிறேனே, எப்படி சொல்கிறது, ஒரு பீரியட் ட்ராமா. அந்த பீரியட் ட்ராமாக்கான மாதிரி டோன் செட் பண்ணியிருக்காங்க, மியூசிக் இருக்குது, அதெல்லாம். But it was not comfortable வாட்சிங், அவ்வளோதான்.
பார்ட் டூக்கு லீடு கொடுத்துருக்காங்க. நான் ஒர்த்தா பார்ட் டூ வெயிட் பண்ணுற அளவுக்கு?
பாட்டு தெரியலைங்க, எப்படி இருக்க போது தெரில, பார்க்கல, தெரியல. பாட்டு டவுட்டு தான் பார்க்கறது. ஆ இப்போ தெரியாது எப்படி வரும்னு. ஃபீட்பேக்ஸ் பார்த்துட்டு அப்புறம் வரலாம்.
இந்த படத்துக்காக ரெண்டு வருஷம் சூர்யா வெயிட் பண்ணாருன்னு சொன்னாரு. அந்த அளவுக்கு ஒர்த்.
அவர் எஃபர்ட், அவரோட எஃபர்ட் அவர் போட்டிருக்கிறாரு தான். But as audience it is not appealing to see, அவ்வளோதான்.
சில படங்கள் ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் ஒரு ஆவரேஜ் எல்லாம் பார்க்குற அளவுக்கு இருக்கும். ஸோ இது அதை விட மோசம்.
அப்படியெல்லாம் கிடையாது. ஃபேமிலி அதை நம்ம அப்படியெல்லாம் எதுவும் கேட்டகரைஸ் பண்ணுறது நல்லா தான் இருக்குது. அதெல்லாம் எல்லாம் ஒன்றா போய் பார்க்கலாம். பட் ஒரு டைம் பார்த்துக்கலாம், அவ்வளோதான். Okay, thank you.
Music ma'am.
Music was too லவுடுங்க. அது உட்காந்து, அதாவது எப்படி ரசிக்கிற மாதிரியும் இல்லை, கேட்குற மாதிரியும் இல்லை. It was very loud. ஆக்சுவலாக அந்த ஆடியோ கம்மி பண்ணலாம். Thank you, thank you.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு. ஆமா, நல்லா நடிச்சிருக்காங்க. ஆ, பார்க்கலாம்.
நாங்கள் வந்து பார்த்தோன்னா இரநூத்தறுபது ரூபா கொடுத்து டிக்கெட் போட்டோம். அப்புறம் நாங்கள் போட்டது படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே போட்டோம். ஆனால் நேற்று பார்த்தா அந்த டிக்கெட் நூற்றி பத்து ரூபா இருக்குது. எனக்கு அப்பயே எப்படி இருக்கும்னு தெரிஞ்சிச்சு. அதே எக்ஸ்பெக்டோட தான் உள்ளே வந்தோம். அதே மாதிரி தான் இருந்தது.